ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி 9ஆம் பத்து முதல் திருமொழி. இது ஆறாவது பாசுரம். இது திருக்கண்ணங்குடி பாசுரம். மழுவினால் அவனி அரசை மூவழுகால் மணிமுடி பொடிபடுத்து உதிரக் குழவுவார் புனலுள் குளித்து வெங்கோபம் தவிர்ந்தவன் குலைமலி கதலி குழுவும் வார்கமுகும் குரவும் நற்பலவும் குளிர்தரு சூதமாதவியும் செழுமையார் பொழில்கள் தழுவு நன்மாடத் திருக்கண்ணங்குடியுள் நின்றானே. மழுவினால் அவனி அரசை மூவழுகால் மணிமுடி பொடிபடுத்து உதிரக் குழவுவார் புனலுள் குளித்து வெங்கோபம் தவிர்ந்தவன் குலைமலி கதலி குழுவும் வார்கமுகும் குரவும் நற்பலவும் குளிர்தரு சூதமாதவியும் செழுமையார் பொழில்கள் தழுவு நன்மாட திருக்கண்ணங்குடியுள் நின்றானே. அவனி அரசை, இந்த பூமியில் உள்ள ராஜ்யங்களின் புரிஞ்சுக்கலாம். மழுவினால் தன்னுடைய மழு ஆயுதத்தால், பரசுராமரை சொல்கிறார், மழுவினால் மூவழுகால் மணி முடி பொடி படுத்து. மூவழுகால்னா 21 கால் அரசுகளை கட்ட 21 வம்சங்களுடைய ராஜாக்களை அவர்களுடைய மணி முடி பொடி படுத்து, சாதாரண அர்த்தம் அவர்களை அழித்தான். மணிமுடி பொடி படுத்தினா அவங்க கிரீடங்களை அழித்தான், தலையை அழித்து. அப்போ ரத்தம் வந்தது. உதிர குழவுவார் புனல் உள் குளித்து, இது மாதிரி அவர்கள் அழிந்து அவர்களுடைய ரத்தம் சேர்ந்த உதிரம், உதிரம்னா ரத்தம், குழுவார்னா சேர்ந்த புனல், அதாவது உதிர புனலுள் அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். உதிர புனலுள் குளித்து வெங்கோபம் தவிர்ந்தவன், தன்னுடைய கோபத்தை போக்கி கொண்டான் பரசுராமன். பரசுராமனை பற்றி சொல்கிறார், மழுவினால் அவனை அரசை மூவழுகால் மணி முடி பொடிபடுத்து உதிரக் குழவுவார் புனலுள் குளித்து வெண்கோபம் தவிர்ந்தவன். இவன் எந்த ஊரில் இருக்கான்? குலைமலி கதலி குழுவும், குலைமல்னா கொலை கொலையாக இருக்குது வாழை, கதலினா வாழை, குதலி குலை குலையாக காத்திருக்கிற வாழை தோப்புகளும், குழுவும்னா தோப்பு, வார் கமுகும் உயர்ந்த பாக்கு மரங்கள் இருக்குது, குறவும் குறவு மரங்களும் இருக்குது, நற்பலவும் நல்ல பலா மரங்களும் இருக்கிறது. குளிர் தரு சூதம், குளிர்ச்சியான வாழை, குளிர்ச்சியான மாமரம், சூதம்னா மாமரம், குளிர்தரு மாமரமும் மாதவியும் குறுக்கத்தி செடி, அது ஒரு கொடி, அதெல்லாம் சேர்ந்துருக்கு அந்த ஊரில். என்னென்ன இருக்குது? குலைமலி கதலி குழவும் வார்கமுகும் குழவும் நற்பலவும் குளிர்தரு சூத மாதவையும், இது மாதிரி சேர்ந்துருக்கிற செழுமையார் பொழில்கள் தழுவு, இந்த மாதிரி செழுமையான பொழில்கள், செழுமையான வளப்பமான சோலைகள் சூழ்ந்திருக்கிற நன்மாடங்களை உடைய இது இருக்குது, சோலைகள் இருக்குது, நன்மாடங்கள் இருக்குது. அப்படிப்பட்ட திருக்கண்ணங்குடியுள் நின்றானே. யார்? அந்த உதிரப்புனலுள் குதித்து வெண்கோபம் தவிர்ந்த பரசுராமன் இந்த மாதிரியான குளிர்ச்சியான திருக்கண்ணங்குடியில் இருக்கிறான் அப்படிங்கிற பாசுரம் படிக்கலாம்னு நினைக்கிறேன். மழுவினால் அவனி அரிசை மூவழுகால் மணிமுடி பொடிபடுத்து உதிரக்குழுவுவார் புனலுள் குதித்து வெங்கோபம் தவிர்ந்தவன் குலைமலை கதலி குழுவும் வார்கமுகும் குரவும் நற்பலவும் குளிர்தரு சூத மாதவியும் செழுமையார் பொழில்கள் தழுவு நன்மாட திருக்கண்ணங்குடியுள் நின்னானே. இதில் சூதம்ங்கிறது மாமரம் ஞாபகம் வச்சுக்கோங்க, கதலி வாழைப்பழம் வாழை மரம் ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த மாதவிக்கு இன்னொரு பேர் குறுக்கத்தி செடி அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.